சிவாய நம. காரைக்கால் அம்மையார் அருளிச் செய்த அற்புதத் திருவந்தாதியில் நான்காவது பாடல். ஆளானோம் அல்லல் அறிய முறையிட்டால் கேளாததென்கொலோ கேளாமை நீளாகம் செம்மையானாகித் திருமிடறு மற்றொன்றாம் எம்மை ஆட்கொண்ட இறை. இப்பாடலுக்கு கிவா ஜெகநாதன் அவர்கள் எழுதிய உரையை இப்பொழுது வாசிக்கிறேன். என்ன காரணம்? இறைவன் மெய்யடியவர்களை ஆட்கொள்ளும் முறை மிக மிக வியப்பதற்கு உரியது. அவர்கள் நினையாமல் இருக்கும்போதே அவன் வலிய வந்து தடுத்தாட்கொள்வான். உடையவன் தன் உடைமையை தேடிக் கண்டுகொள்வதைப் போல அவன் தன்னுடைய அருளை பாய்ச்சுவதற்குரிய அன்பர்களை தேடிச் சென்று கருணை காட்டுகிறான். ஆளான பிறகு அந்த அடியவர்களை அவன் விடுவதில்லை. ஆனால் அவனோ வேறு அன்பர்களை தேடி போய்விடுகிறான். சென்னையில் ரயில்வே ஸ்டேஷனில் டாக்ஸிக்காரன் இப்பொழுதெல்லாம் ஒரு காரியம் செய்கிறான். நம்மை வாருங்கள் என்று வலிய அழைத்து கொண்டு போவான். உடனே ஏற்றி கொண்டு போவதில்லை. இன்னும் ஒருவரை அழைத்து வருகிறேன் என்று நம்மை வண்டியில் உட்கார வைத்துவிட்டு புதிய ஆட்களை தேடிக்கொண்டு போய்விடுவான். அவன் மேலும் சிலரை அழைத்து வரும் வரையில் நாம் வண்டியில் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். முதலில் டாக்ஸிக்காரன் வலிய வந்து அழைக்கும் பொழுது மகிழ்ந்து வண்டியில் ஏறிய நாம் இப்பொழுது அந்த வண்டியை விட்டு போகவும் முடியாமல் அவன் வரும் வரை பொறுமையோடு இருக்கவும் முடியாமல் தவிப்போம். அவன் தம் வண்டியில் ஏறினவர் இறங்கி போக மாட்டார் என்ற தைரியத்தில் வேறு ஆட்களை நாடி போய்விடுவான். அடியவர்கள் இறைவனை பற்றி சொல்வதை பார்த்தால் இந்த டாக்ஸிக்காரன் நினைவுதான் வருகிறது. வலியச் சென்று தடுத்தாண்டு கொண்டான். ஆனால் பிறகு எம்மை அணுகி இன்பம் தராமல் அலைக்கழிக்கின்றான் என்று கருத்துப்பட அடியவர்கள் பாடியுள்ளார்கள். நினைந்துருகும் அடியவரை நைய வைத்தார் என்று திருநாவுக்கரசர் பாடுகிறார். வாழை குலையை மரத்திலிருந்து வீட்டுக்கு கொண்டு வந்து உடனே பயன்படுத்தாமல் அதை மூட்டம் போட்டு கனிய வைக்கிற செயல் போன்றது அடியாரான பிறகு நைய வைக்கிற செயல். நல்லவர்களுக்கு காலமில்லை. எத்தனையோ பக்தர்கள் இன்னல் படுகிறார்கள் என்று பலர் குறைபடுவதை நாம் கேட்டிருக்கிறோம். அடுத்த வீட்டு பையன் பண்ணாத அக்கிரமெல்லாம் பண்ணுவான். அவனை நாம் ஒன்றும் பண்ணுவதில்லை. நம் பையன் சிறு தவறு செய்தாலும் உடனே கண்டிக்கிறோம். நம் பையன் என்னும் உரிமை அன்பு செய்வதற்கு மட்டுமா உரியது? கண்டிப்பதற்கும் உரியது. ஆகவே இறைவன் தன்னால் ஆட்கொள்ளப்பட்டவர்களை உரிமை பற்றி சோதனை செய்கிறான்.
தங்கத்தை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். தங்கமாக, தங்க கட்டியாக வாங்கியதை அப்படியே பயன்படுத்த முடியாது. அணிகலனாகச் செய்துதான் பூட்டிக்கொள்ள வேண்டும். அதற்காக தங்கத்தை உருக்கியும் தட்டியும் கம்பியாக நீட்டியும் பக்குவப்படுத்துகிறார்கள். அணிகலன் ஆவதற்குள் நெருப்பிலும் பட்டடை கல்லிலும் புகுந்து பல வகையான சோதனைக்கு உள்ளாகிறது தங்கம். இறைவனும் மற்றவர்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு சிலரை ஆட்கொள்ளுகிறான். தங்கத்தை வாங்குவது போன்றது இது. அப்படி ஆளான அடியவர்களுக்கு பல வகை சோதனைகளை உண்டாக்குகிறான். அடியவர்கள் ஆகிவிட்டபடியால் அவர்கள் இறைவனை விட்டு நீங்க முடியாமல் இறுகப் பிணைத்த அன்பில் மாறாமல் இருப்பார்கள். ஆனாலும் அவன் அருளை முற்றும் பெறாமல் சோதனைக்குள் அகப்படும் போது ஐயோ அவன் அருள் கிடைக்கவில்லையே என்று ஏங்குவார்கள். இறைவனுக்கு ஆளாகிய பிறகும் இறைவன் அருளை முற்றப் பெற்றவர்களைப் போல் நாம் ஆகவில்லையே என்ற தாபம் மாணிக்கவாசகருக்கு இருந்தது. செழுக்கமலத் திரளானதின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியடுடன் போயினர் யான் பாவியேன் புழுக்கனுடைய புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமிலா அழுக்கு மனத்தடியேன் உடையாய் நின் அடைக்கலமே என்று புலம்புகிறார். இதே அனுபவத்தை நாயக நாயகி பாவத்தில் ராமலிங்க வள்ளலார் சொல்லுகிறார். அவன் என்னை அறியாத இளம் பருவத்தில் தானே வலிய வந்து மகிழ்ந்து எனக்கு மாலையிட்டான். மறுபடியும் வந்து பார்க்கவில்லை. எந்த மாயச்சிறுக்கி மந்திரம் போட்டாளோ என்கிறார். சீத்தமணி அம்பலத்தான் என் பிராணநாதன் சிவபெருமான் எம்பெருமான் செல்வநடராஜன் வாய்த்த என்னை அறியாத இளம்பருவந்தனிலே மகிழ்ந்து வந்து மாலையிட்டான் மறித்து முகம்பாரான் ஆய்த்தகலை கற்றுணர்ந்த அணங்கணையார் தமக்குள் ஆர் செய்த போதனையோ என்பது அவர் பாடல். இத்தகைய ஒரு நிலையில் நின்று காரைக்கால் அம்மையார் பாடுகிறார். இறைவன் என்னை ஆட்கொண்டான். அவனுக்கு ஆட்பட வேண்டும் என்ற எண்ணமே இல்லாதபோது நான் விண்ணப்பித்துக் கொள்ளாமலே என்னை ஆட்கொண்டான். கேளாமலே கொடுக்கின்ற ஈகையைப் போன்றது இது. அப்பொழுது அவனுடைய நீண்ட திருமேனியை தரிசித்தேன். நெடுது உயர்ந்த திருமேனி அது. அந்த திருக்கோலத்தில் ஒன்றலரக் கண்டேன். தூரத்திலிருந்து பார்த்தபொழுது ஒரே செம்மை மயம், அந்தி வண்ணன் தீ வண்ணன் என்றெல்லாம் சொல்லுவதற்கு பொருத்தமாக அமைந்த வடிவம் அது. ஆனால் அவனை அணுகி பார்த்தபோது அவன் திருமிடறு சிவப்பாக இல்லை, மற்றொன்றாக அந்த மேனி வண்ணத்திற்கு மாறாக இருந்தது. முழுச்சிவப்பில் அந்த கருமை நன்றாக விட்டு வழங்கியது. அவன் வடிவந்தான் முதல் பார்வையில் முழுச் செம்மையாகத் தோன்றி பிறகு கழுத்து கருப்பு தோன்றியது என்று எண்ணினேன். ஆனால் அவன் இயல்பும் அப்படித்தான் இருக்கிறது.
கேளாமை எம்மை ஆட்கொண்ட இறை. அவன் வடிவம் முதலில் செம்மையாகத் தோன்றியது. பிறகு நெருங்கிய போது இங்கே கருப்பும் இருக்கிறது என்று தெரிய வந்தது. நீளாகம் செம்மையானாகி திருமிடறு மற்றொன்றாம். அவன் செய்யும் செயலும் இந்த கோலத்தை ஒத்தே இருக்கிறது. எப்படி? நான் விண்ணப்பம் போடாமலே என்னை வலிய வந்து ஆளாக்கி கொண்டான். ஆனாலும் என் அல்லல்கள் போகவில்லை. அவற்றை தீர்க்க எண்ணி அவனிடம் முறையிட்டேன். எவ்வளவோ வகையாக முறையிட்டேன். அவன் செவி கொடுக்கவில்லை. முன்பு வலிய வந்து அடிமை கொண்டவன் இப்பொழுது நாம் எத்தனை சொன்னாலும் கேளாமல் இருக்கிறானே, இது நியாயமா? இது பெரிய முரண்பாடல்லவா? அடிமையாவதுதான் அருமை, ஆட்கொள்வதும் அருமை. அதை எளிதில் வலிய வந்து செய்தவன் நினைத்தால் எளிதிலேயே என் அல்லலை போக்கிவிடலாமே. ஆனால் அதை அவன் செய்யவில்லையே. இதற்கு காரணம் என்ன? அவன் திருமேனி சிவப்பாகத் தோன்றி அணுகிய போது திருமிடறு வேறு நிறமாக இருப்பதைப் போலவே பெருங்கருணை உடையவனைப் போல் வலிய வந்து ஆண்டு கொண்டவன் என் அல்லலை தானாகவே அறிந்து போக்குவது முறையாக இருக்க நான் பலமுறை முறையிட்டும் கேளாமல் இருக்கிறான். இரண்டுக்கும் ஒரு பொருத்தம் இருக்கிறது. இப்படி விளக்கங்கொள்ளும்படி அம்மையார் பாடுகிறார். ஆளானோம் அல்லல் அறிய முறையிட்டால் கேளாத தென்கொலோ கேளாமை நீளாகம் செம்மையானாகி திருமிடறு மற்றொன்றும் எம்மை ஆட்கொண்ட இறை. கேளாமை எம்மை ஆட்கொண்ட இறை, யாம் விண்ணப்பம் செய்து கொள்ளாமலே எம்மை அடியவனாகச் செய்து கொண்ட இறைவன் நீள் ஆகம் செம்மையான் ஆகி உயர்ந்த திருமேனி முழுச்சிவப்புடையவனாகி திருமிடறு மற்றொன்றாம் இறை, திருக்கழுத்து வேறொரு நிறமாகிய கருப்பாக உள்ள இறைவன். ஆள் ஆனோம் அவனால் வலிய ஆளப்பட்டு அடிமைகளாகிய யாம் அல்லல் அறிய என் துன்பங்களை தானே குறிப்பினால் தெரிந்து கொள்ள வேண்டியவனாக இருக்க அவ்வாறு செய்யாமையால் யாம் எம்முடைய துன்பத்தை அவன் அறியும்படி முறையிட்டால் எடுத்து விண்ணப்பித்து கொண்டாலும் கேளாதது அதை கேளாமல் இருப்பது என்கொலோ, என்ன காரணமோ? வலியத்தானே வந்து ஆட்கொண்டவன் யாம் வலியச் சென்று முறையிட்டும் கேட்கவில்லையே என்கிறார். காரைக்கால் அம்மையார் அருளி செய்த அற்புத திருவந்தாதியின் நான்காவது பாடல் இது. திருச்சிற்றம்பலம்.